Hi everyone, welcome to Suvai Samayal. இந்த வீடியோவில் நம்ம ஒரு Chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் நம்ம சேனலில் நிறைய chutneyrecipes போட்டிருக்கேன். அந்த லிங்க்கெல்லாம் அந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சட்னிஸாக டெய்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகாய், இது கூடவே 20 போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி, இது கூடவே தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த Chutney வந்து தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ரொம்பவே நல்லா காரசாரமாக அந்த வெங்காயத்தோட காரம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு சின்ன பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.